ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
அத்தை, குழம்புல முட்டை போட்டிங்களா?
நான் முட்டை போட மாட்டேன் பாப்பா, கோழி தான் முட்டை போடும். சரியா? குழம்புல வந்து முட்டை நான் போட மாட்டேன், கோழி தான் முட்டை போடும். கடையில் வாங்கிட்டு வந்திருக்கேன், வேக வச்சு தரேன், ஓகேவா? பாருங்க, குழம்புல போய் முட்டை போட சொல்கிறா என்னைய மருமக. அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக, அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா. நான் உந்தன் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12ம் குளிரல்லவா? நான் உந்தன் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12ம் குளிரல்லவா? மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ என்றும் இல்லாமல் நான் இல்லையே. மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ என்றும் இல்லாமல் நான் இல்லையே. உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக, அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. எல்லாருக்கும் வணக்கம். என்னோட சேனல் வந்து, நம்ம சேனல் வந்து அதிகமாக வியூவர்ஸ் போக மாட்டேங்குது. இன்னைக்கு இல்லை, என்னைக்குனாலும் என்னோடய வீடியோ பார்ப்பீங்களா, என்னைக்குனாலும் நான் ஜெயிக்க மாட்டேனாங்கிற நம்பிக்கையில் தான் நான் அந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைப் போடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakshi Ragini. அப்புறம் செல்லு, எல்லாருமே செல்லு யூஸ் பண்ணுறோம். இந்த செல்லு வந்து நம்ம யூஸ் பண்ணுறது வந்து நம்ம வளர்ச்சிக்காக இருக்கணும். இந்த செல்லை நிறைய பேர் வந்து தப்பான முறையிலலாம் யூஸ் பண்ணி பார்க்குறாங்க. அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. செல்லுங்கிறது வந்து அவசியத்துக்கு, நம்மளுடைய அவசியத்துக்கு செல்லு, நம்மளுடைய வளர்ச்சிக்கு தான் செல்லு. Okay, bye.